வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் கடகம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திருக்கணிதப்படி கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பலனை தராரு. அஷ்டமத்து சனி உங்களை விட்டு போயிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இனி உங்களோட கஷ்டம்லாம் போயிடும், நல்லதுதான் நடக்கும். சாதிக்கும் நம்பிக்கை உங்களுக்கு துளிர்விடும். சவால்கள்ல நீங்க வெற்றி பெறுவீங்க. சரி, கடக ராசிக்காரர்களுக்கான பதினஞ்சு முக்கியமான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் சனி பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டுல ஆட்சி பெற்று வலுவா அமர்வதால எல்லாத்துலேயுமே நீங்க முன்னிலை வகிப்பீங்க. மனதுல நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உருவாகும். விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் பல உருவாகும். குடும்பத்துல உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபங்கள் நீங்கும். இது வரைக்கும் உங்களை ஏளனமாகவும் இழிவாகவும் திட்டியவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வந்து உங்களை பாராட்டுவாங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு உங்களோட நீண்ட கால லட்சியம் வந்து இப்ப நிறைவேறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருந்துச்சுன்னா அதுல நல்ல தீர்ப்பு வரும். பங்காளி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். இருந்தாலும் தந்தைக்கு உடல்நல பிரச்சனைகள்லாம் வந்து வந்து போகும். சகோதரர்கள் மூலம் சில சில விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சுப செலவுகள் கண்டிப்பா இருக்கு. சிலர் கூட்டு குடும்பத்தை விட்டு தனியாக குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு, கேது, குரு ஆகிய கிரகங்களின் சாரங்கள் சற்று ஏற்ற தாழ்வுகளை உங்களுக்கு உண்டாக்கலாம். வீண் செலவுகள், சொந்தத்துல பிரிவினை போன்ற பாதிப்புகள் வரும் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட சனியின் அருளால் அனைத்தையுமே நீங்க சமாளிச்சிருவீங்க. சிரமங்கள் ஏற்பட்டாலும் நிறைவில் நன்மை நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கடவுளோட ஆசையால திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் உங்களுக்கு தீர்ந்துரும். மற்றவர் பிரச்சனைகள்ல நீங்க எதுக்குமே தலையிடாதீங்க. பொருளாதாரத்துல சிக்கல் வரும் என்பதால் தேவையற்ற ஜாமீன், உத்தரவாதம் எதையுமே நீங்க யாருக்கும் தராதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். வலைத்தளங்களில் உருவாகும் நட்புகளில் ரொம்ப கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்பத்தில் அன்பும் அக்கறையும் கிடைக்கும். நட்பு வகையிலும் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா சில காரியங்களை நல்லபடியே நீங்க சாதிப்பீங்க. இல்லத்தரசிகளே தங்க ஆபரணங்களை வாங்கி சேர்ப்பீர்கள். புகுந்த வீட்டில் கருத்து மோதல் நீங்கும். அலுவலகம் செல்லும் பெண்களே உங்களுக்கு பணி நிரந்தரம், ஊதிய உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் மீனத்தில் இருந்தபடி உங்கள் ராசிக்கு மூன்று, ஆறு மற்றும் பதினொன்றாம் இடங்களை பார்க்கிறாரு. அவர் உங்களின் மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். அரசால் அனுகூலம் உண்டு. எதிர்பார்த்தபடி வீடு, வாகன வசதிகள் பெருகும். சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீங்க.
மறைமுக எதிரிகளால் ஆதாயம் அடைவீங்க. சனி பகவான் உங்களின் லாப வீட்டை பார்க்கறதுனால எதிர்பாராத பணவரவு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். புது சொத்து சேரும். நிலுவையில் இருந்த வழக்கு வெற்றி அடையும். இந்த ராசியை சேர்ந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வியாபார முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகளில் அலைச்சல் இருந்தா கூட நிறைவில வெற்றி உண்டாகும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி சோம்பலும் சலிப்பும் வந்து வந்து போகும். கவனம் தேவை. எந்த விஷயத்தையுமே தள்ளி போடாம வேலைகளை சேர்த்து வைக்காம உடனுக்குடன் செய்து முடிச்சிருங்க. சில காரியங்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. கடகராசி ஆயில ராசி நட்சத்திரக்காரங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். கடவுள் ஆசீர்வாதத்தால பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உண்டாகாம ஓரளவு சிறப்பான காலமாகவே உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் தேடி வரும். நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. புது ஏஜென்சி எடுப்பீங்க. கெமிக்கல், இரும்பு, பாஸ்மதி அரிசி, எண்ணெய் வகைகளால் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களோட கை ஓங்கும். உங்களை புரிந்து கொள்ளும் அதிகாரி வந்து சேர்வாரு. புது வாய்ப்புகள் தேடி வரும். தக்கபடி பயன்படுத்திக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.